Dharshika-வை கதறவிட்ட Jacqueline, Vishal-க்கு ஆப்பு வைக்க துடிக்கிற முத்து ஒரே கூத்தா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்க்குற ரசிகர்கள் சொல்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ விஜய் விஷால் பற்றி முத்துக்குமரன் சொன்னதை கேட்ட பார்வையாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உச்சி குளிர்ந்துருச்சு. மேலும் டாஸ்க்கப்போ Jacqueline பண்ண காரியத்தினால அவங்க மேலே செம்ம கடுப்பாகி கிளம்பி இருக்கிறாங்க தர்ஷிகா. இந்த பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படிங்கிற டாஸ்க்கு கொடுக்கப்பட்டிருக்குது. பொம்மையை பால் பெட்ல இருந்து எடுத்து டால் ஹவுஸ் ஸ்லாட்ல போய் வைக்கணும். ஒவ்வொரு பொம்மையிலையுமே ஒவ்வொரு போட்டியாளருடைய பெயர் எழுதப்பட்டிருக்கும். எந்த நபரினுடைய பெயர் எழுதப்பட்ட பொம்மை ஸ்லாட்ல வைக்கப்படலையோ அந்த நபர் போட்டியிலிருந்து வெளியேற்றப்படுவார். முத்துக்குமரன் விதிமுறையை படிச்சதும் ஆளாளுக்கு களத்தில் இறங்கிட்டாங்க. டேய் விஷால் பொம்மை இருந்தா எடுத்துக்கிடுறா எனக்கு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் கேட்டாரு. அதை பார்த்தவங்களோ முத்துக்குமரன் ஃபயர் மோட்ல இருக்கிறாரு. விஷால் அடிக்கிறதுல என்ன ஒரு சந்தோஷம் முத்து, ஆனா இதுக்காக உங்களை திட்டமாட்டோம், விஷால் பொம்மை கிடைச்சா தூக்கி வீசிடுங்க இந்த மாதிரி சொல்றாங்க. இந்த நிலையில தர்ஷிகாவோட பொம்மையை எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டாரு ரஞ்சித். அதை பார்த்த Jacqueline 200% இப்படி அடிச்சாதான் உண்டு இந்த மாதிரி தான் வச்சிருந்த பொம்மையை ரஞ்சித் கிட்ட கொடுத்துட்டு தர்ஷிகாவோட பேர் போட்ட பொம்மையை வாங்கிட்டாங்க. ஆட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட கடுப்புல கத்த ஆரம்பிச்சிட்டாங்க தர்ஷிகா. என் பொம்மையை பிளாக் பண்ணி வச்சு விளையாடுறீங்க, இண்டிவிஜுவலாக கேம் ஆடுங்க, விளையாட முடியலன்னா போயிடுங்க இந்த மாதிரி கத்திக்கிட்டே கிளம்புனாங்க. கோவா கேங் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இந்த ஜாக்லினுக்கு ஏன் இந்த வேலை? ஆனால் இண்டிவிஜுவல் கேம் பற்றி 200% எல்லாம் பேசக்கூடாது. பொம்மை டாஸ்க்கு பதிலாக லவ் டாஸ்க் கொடுங்க பிக் பாஸ், இவங்க நல்லா விளையாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. முத்துக்குமரன் கேட்ட விஜய் விஷால் பொம்மை பார்த்தீங்கன்னா சிவகுமார் கிட்ட இருக்குது. பொம்மை டாஸ்கால இன்னைக்கு பிக் பாஸ் வீடு பரபரக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. நிறைய சண்டை நடக்கும், இன்னைக்கு ஒரே கூத்தா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்குற ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னதான் போட்டியாளர்கள் மோதிக்கிட்டாலும் 6வது சீசன்ல தான் பொம்மை டாஸ்க் தீயா இருந்துச்சு. அதே போல வராது அப்படிங்கிற மாதிரி சிலர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கிடையே சிலர் பார்த்தீங்கன்னா சாட்சனா அழுதே பாயிண்ட் வாங்கிடுதுப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே பிக் பாஸ் இந்த சீசன் எப்படி போயிட்டு இருக்குது அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொம்மை டாஸ்க் வந்து நடந்துட்டு இருக்குது. அண்ட் ஒவ்வொரு டாஸ்க்லேயுமே வந்துட்டு இந்த பிக் பாஸ் சீசன் 8 போட்டியாளர்கள் வந்துட்டு பயங்கரமாக சொதப்பிடுறாங்க. சண்டை மட்டும் தான் இருக்குது, ஒரு ஃபன் பண்ணுறது கிடையாது, அதை என்டர்டெயின்மெண்ட்டாகவும் சுவாரஸ்யமாகவும் கொண்டு போகிறது கிடையாது. அவங்களும் வந்துட்டு க்ரியேட்டிவாக பண்ண மாட்றாங்க. அண்ட் பிக் பாஸும் எதனா டாஸ்க்கு கொடுத்தாரு அப்படின்னா அதை சுவாரஸ்யமாக கொண்டு போகாமல் அதையுமே பயங்கரமாக சொதப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் உட்பட இந்த ஷோவை தொகுத்து வழங்குற விஜய் சேதுபதியே பார்த்தீங்கன்னா நிறைய டைம் வந்துட்டு சொல்லிட்டாரு. அண்ட் அதே போல் பிக் பாஸ்மே பார்த்தீங்கன்னா இந்த சீசன் போட்டியாளர்களை வச்சுட்டு நம்மளை போட்டு சாகடிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவருமே பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர கடுப்பில் இருக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.